Hi guys, நம்ம வந்து டென்த்து ஸ்டாண்டர்டில் இயக்கம் மற்றும் விசை அப்படின்ற டாப்பிக்கில் உள்ள சப் டாப்பிக்கில் நிறையா பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கோம். இப்படி பார்த்ததில் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் இருக்கும். எல்லாமே சயின்ஸே பியூட்டிஃபுல்லான விஷயந்தான், எதையும் வந்து விட்டு கொடுக்க முடியாது. இருந்தாலும் எக்ஸாக்டாக ஒரு சில இடத்துல வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுதான் இந்த உந்தம் அப்படின்றது. அதனால வந்து அந்த உந்தத்துக்கு மட்டும் நான் தனியாக ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். இந்த உந்தம் அப்படின்றது என்னன்னா, ஒரு பொருள், அந்த பொருள் எவ்வளோ விசை இருக்குது, அந்த விசை எவ்வளோ வேகத்தில் வருது, இது ரெண்டுமே சமமாக இருக்கிற பட்சத்தில் இடித்து ஒரே இடத்துல நின்று அதை டிரான்ஸ்ஃபர் உந் உந்த மாற்று மாற்றமும் கரெக்டாக பண்ணும். ஒரு பெண்டுலம், அந்த பெண்டுலம் வந்து சம நிறையுடைய ரெண்டு குண்டு தொங்குதுன்னா இது மேலேருந்து கீழே அந்த பெண்டுலம் வந்து டப்புன்னு அடிச்சுன்னு இதுவும் அதே தூரத்துக்கு மேலே போகும். ஏன்னா அந்த விசை ரெண்டு குண்டுகளுக்கும் இடையேயான நிறை சமமாக இருக்கு. அந்த வேகம் வந்து வேக மாற்றமும் இருக்கும். இப்போ ஒரு குண்டு இருக்கு, அது வந்து இங்கேருந்து ஒரு குறிப்பிட்ட விசையில டிராவல் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்கு. இங்கே இன்னொரு குண்டு இருக்கு, அது அதே ஒரு நிலையில இருந்துச்சுன்னா இது பட்டனேவும் இது பட்டுட்டு அப்படியே நின்றுக்கிறோம், இது அதே வேகத்துல போகும். புரியுதுங்களா? இதேவும் இந்த குண்டு கொஞ்சம் பெருசா இருக்கு, இது கொஞ்சம் சிறுசா இருக்கு. இது ரொம்ப வேகமா வந்து அடிக்குது, இது கொஞ்சம் ஸ்லோவா போகும். இது உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கும் இது புரிஞ்சுக்கிறதுக்கு. இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்றேன். என்ன எடுத்துக்காட்டுனா, ஒரு சைக்கிள் அறுபது கிலோமீட்டர்ல வேகத்துல வந்து இடிக்குது. அப்ப ஒருத்தர் மேல இடிக்குது, அவர் குறைந்த சேதத்தோட தப்பிச்சிருவார். அதேவும் ஒரு லாரி பத்து கிலோமீட்டர் வேகத்துல வந்து ஒரு நபரை இடிக்குது, அவர் இறக்கக்கூட நேரிடலாம். இதுல இருந்து வந்து இந்த ஒரே எடுத்துக்காட்டுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் உந்தம்னா என்ன அப்படின்னு. இதே மாதிரி பல வீடியோஸ் இருக்கு, அதை போய் சேனல்ஸில் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது மாதிரி தொடர்ந்து வீடியோ போடப்படும். நன்றி.